முள் குத்திவிட்டது என்று முள்ளை குறை கூறாமல், தவறான இடத்தில் காலை வைத்துவிட்டோம் என பாதையை மாற்றுபவர்களே புத்திசாலிகள். அன்பும் பணமும் ஒரு வகையில் ஒன்றுதான். கொடுப்பது எளிது, திருப்பி பெறுவதில்தான் இருக்கிறது கஷ்டமே. எதிரி ஆவதற்கு தைரியம் இல்லாதவனே துரோகி ஆகி விடுகிறான். வாழ்க்கையில் தோல்வி மட்டும் தொடர்ந்து வந்தால் தோற்றுக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம் இல்லை, தோல்வியை தாண்டி சென்று கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். வாழ்க்கையில் விலை மதிக்க முடியாத அனுபவங்களை கற்றுக் கொடுப்பது பாடசாலையோ கல்லூரியோ அல்ல, பணமில்லா வாழ்க்கையும் பசித்த வயிறும் தான். என்னதான் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் கெட்டவராகத்தான் சித்தரிக்கப்படுகிறோம். இதுதான் என் குணம், நான் இப்படிதான் என்று மார்த்தட்டிக் கொள்வது பெரிதல்ல. உன்னுடைய குணத்தால் மற்றவர்களை காயப்படுத்தாமல் நீ எதை சம்பாதித்தாய் என்பதுதான் முக்கியம். கஷ்டப்பட கற்றுக்கொள், வாழ்க்கையில் நஷ்டம் என்பதே இருக்காது. ஆணோ பெண்ணோ ஒருவரை கைவிட நினைத்தால் கரையிலேயே விட்டுவிடுங்கள். நடுக்கடலில் செல்லும்போது பாதியில் விட்டுவிட்டால் நீச்சல் தெரிந்தவன் கூட மூழ்கி மடிந்திடுவான். மரணத்தை விட கொடுமையானது என ஒன்று இருந்தால் அது தந்தையின் கண்ணீரே. மனிதனின் சில நிஜ முகங்கள். கடமைக்காக சில முகம், தேவைக்காக சில முகம், காரியத்திற்காக சில முகம், ஒட்டு உறிஞ்சியாக சில முகம். இவர்களுடன் தான் நாம் பயணிக்க வேண்டும். முடிந்தவரை விலகி வாழ்வதே வாழ்க்கைக்கு நல்லது. பொய்யாக பழகுபவருக்கு உண்மையான நம்பிக்கையும் பாசமும் புரியாது. உண்மையான பாசம் வைப்பவருக்கு நம்பிக்கையான துணை அமையாது. சில உறவுகள் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்கும். சில உறவுகள் மட்டும்தான் வாழ்வதற்கே அர்த்தம் கொடுக்கும். அடுத்தவர் முதுகில் சவாரி செய்யும் சிலர் அறிந்து கொள்வதே இல்லை தன் சொந்த கால்களின் வலிமையை. வாழ வழியில்லை என்று புலம்பாதே, நீ பயணித்துக் கொண்டிருப்பதுதான் உன் வாழ்க்கை என்று முன்னேறு. வலிகள் தந்த காயங்களை விட சில வார்த்தைகள் தந்த காயங்கள்தான் அதிகம். முயற்சியால் வெற்றி பெறுபவன் மனிதன். தானும் முன்னேறி மற்றவரையும் ஏற்றுபவன் மனிதன் அல்ல, அவன் இறைவன். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள், எந்த ஏமாற்றமும் இருக்காது. வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நிதானமாக இருங்கள். கற்கள் உயிரை கொல்லும், சொற்கள் உயிரோடு கொல்லும். நிம்மதியின் ரகசியம்: யாரையும் வெறுக்காதீர்கள், எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். குறைவாக எதிர்பாருங்கள், அதிகம் கொடுங்கள். எப்போதும் சிரியுங்கள், எப்போதும் இறைவனை நினையுங்கள். எல்லா தானங்களும் பிறரை வாழ வைக்கும். ஆனால் நிதானம் மட்டுமே தன்னையும் வாழ வைத்து பிறரையும் வாழ வைக்கும். யாராக இருந்தாலும் அன்பு வை அளவாய், இல்லாவிட்டால் பின்னால் அழுவாய் அழிவாய்.
வாழ்க்கையில் யாரிடமும் விவாதம் செய்யாதீர்கள். அதில் நீங்கள் தோற்றால் ஒரு நண்பனை இழப்பீர்கள், ஜெயித்தால் ஒரு எதிரியை பெறுவீர்கள். செய்வினை என்பது நிச்சயமான ஒன்று. நீங்கள் யாருக்கு எதை செய்தாலும் அது இரட்டிப்பாக திரும்ப கிடைக்கும். அது நன்மையாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி. அன்று அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருந்தோம். ஆனால் மனம் நிறைய சந்தோஷம் இருந்தது. இன்று எல்லா வசதியும் இருந்தாலும் ஏதோ மனக்கவலையுடன் தான் நகர்கிறது ஒவ்வொரு நாளும். வீசுகின்ற வாசனையை பொறுத்துதான் மலர்கள் மதிக்கப்படுகின்றன. பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்துதான் மனிதர்கள் மதிக்கப்படுகிறார்கள். வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் காணத்தான். அதிகம் கோபம் கொள்வோரை நம்பி எதில் வேண்டுமானாலும் இறங்கலாம். ஏனென்றால் அவர்களிடம் ஒரு துளியும் துரோகம் இருக்காது. ஏற்றத்தை விட இரக்கத்தில் தான் பல மடங்கு தேவைப்படுகிறது தன்னம்பிக்கை. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு அதிகம். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை. காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது. உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்கள் முயற்சியும் பயிற்சியும் தான். வாழ்க்கை பயணத்தில் கொஞ்சம் நிதானமாகவே பயணம் செய். அப்போதுதான் நீ வந்த பாதையும் புரியும், நீ சென்று சேர வேண்டிய இடமும் தெரியும். கடந்து போறதுதான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுகளையும் கடந்து போய்தான் வாழணும். இதையெல்லாம் கடந்து போகாம ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதுங்கிறது தான் வாழ்க்கை நமக்கு கற்றுத்தரும் பாடம். ஒரு உண்மையான உறவு உன்னை தேடி வரும் வரை நீ தனியாக இருப்பதில் தவறு இல்லை. மனதில் ஆழமான வலியை உண்மையாக நேசிப்பவரால் மட்டுமே தர முடியும். அமைதியான மனம் மட்டுமே துல்லியமான தீர்வுகளை கொடுக்கும். எவ்வளவுதான் வளைந்து கொடுத்தாலும் சில நேரங்களில் மனதை ஒடித்து விடுகிறது இந்த வாழ்க்கை. வாழும்போது தாய் தந்தை மீது காட்டாத அன்பையும் பாசத்தையும் இறந்த பின் பூஜையறையில் அவர்கள் படத்திற்கு காட்டாதீர்கள். படைத்தவனே உங்களை சபித்து விடலாம். மனிதனின் வாழ்க்கை என்பது நிலவு போன்றது. அதில் தேய்பிறை வளர்பிறை என அனைத்தும் இருக்கும். ஒரு நாள் மறைந்தும் போகும். துக்கத்தில் தற்கொலை செய்து கொள்கிறவன் தைரியசாலி என்றால் அந்த துக்கத்தை தாங்கிக் கொள்கிறவனே பெரும் வீரன்.
முயற்சியுடன் காத்திரு. உனக்கான நாள் வரும். அன்று நீதான் ஹீரோ. அந்த நாள் இன்றாகக் கூட இருக்கலாம். உனக்கான உளியை பிறர் கையில் தந்தால் அவன் தனக்கான சிலையைத்தான் செதுக்கிடுவான். உனக்கான உளியை உன் கையில் எடுத்து உன் உள்ளம் விரும்பிய சிலையை செதுக்கிடு, உலகம் வியக்குமளவிற்கு. எதுவுமே வேணாம்னு ஒதுங்கிப் போகத் தொடங்கிய பின்புதான் எல்லாமே நமக்குன்னு படைத்தது போல் பின்னாடியே வரும். தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியில் மனம் தளராமல் இருப்பதுதான். ஆழ்ந்து யோசிக்கிறோம், அப்புறம் அதுவே முடிவு என நம்புகிறோம். அது நம் ஆழ்மன விருப்பம் மட்டுமே என நாம் அறிந்துள்ளோமா? ஒருவர் செய்த நன்றியை மறந்தவன் அவன் மனசாட்சிக்குக் கூட நேர்மையாக இருப்பதில்லை. உரிமை இல்லாத உறவும், உண்மை இல்லாத அன்பும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை. காலம் போல் மிகக் கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. உனக்கு எது பிடிக்கவில்லையோ அதனிடம் இருந்து விலகி நில். பொருளானாலும் உறவானாலும் அதையே நினைத்து உடலையும் உள்ளத்தையும் வருத்திக் கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது நீ மட்டுமே. உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் இறைவன் காண்கிறான். ஆகவே உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதே. உன் தகுதியை தீர்மானிப்பது ஆண்டவனோ அடுத்தவனோ இல்லை, உன் உழைப்பும் உன் உண்மையும்தான். பணம் கொண்டவன் உணவில் ருசியை தேடுகிறான். பணமற்றவன் பசியில் உணவைத் தேடுகிறான். சிலர் வெற்றியை கனவு காண்கிறார்கள். மற்றவர்கள் தினமும் காலையில் எழுந்து அதை செய்கிறார்கள். காசு பணம் சொத்து சுகம் இருப்பவன் மட்டும் பணக்காரன் இல்லை. அன்பான மனைவி உள்ளவனே உண்மையான பணக்காரன். உயரத்தில் பறக்கிறோம் என்று ஆடாதே. படைத்தவன் நினைத்தால் புல்லையும் ஆயுதமாக்குவான் என்பதை மறவாதே. ஒரு வெற்றிக்கு ஒரு தோல்வியை மறக்கச் செய்யும் சக்திதான் உண்டு. ஆனால் ஒரு தோல்விக்கு பல வெற்றிகளை அடையும் சக்தி உண்டு. கையின் வலிமையை விட சிந்தனையின் வலிமை அதிகம். சரியான தருணத்திற்காக காத்திருக்காமல் கிடைக்கின்ற தருணத்தை சரியாக பயன்படுத்த கற்றுக்கொண்டால் வாழ்க்கை என்றும் வசந்தமே.